தளபதி விஜயோட பெயர் கெட்டுப்போக காரணமா இருந்த அவரோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாளைய தீர்ப்பு. ஆரம்பமே சரியில்லைப்பான்ற மாதிரி தான் விஜயோட கெரியர் ஆரம்பிச்சிச்சு. சின்ன பையனா நடிச்சிட்டு இருந்த விஜய் முதல் முறையா ஹீரோவா தேர்ந்தெடுத்து நடிச்ச படம் தான் நாளைய தீர்ப்பு. இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா விஜய் மீது வைக்கப்படாத விமர்சனங்களே கிடையாது. கிட்டத்தட்ட மொத்த மீடியாவும் கழுவி ஊத்திட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த மூஞ்சிக்கு ஹீரோ கேக்குதா அப்படின்னு வெளிப்படையாவே போட்டிருந்தாங்க. அப்பா தயாரிப்பாளர் இயக்குனர் அப்படின்னா யார் வேணாலும் நடிக்க வரலாமா அப்படின்லாம் எக்கச்சக்க விமர்சனங்கள் அந்த டைம்ல விஜய் மேல இருந்துச்சு. ஒரு சின்ன பையனை பார்த்து கண்டிப்பா இப்படி பேசியிருக்க கூடாது அந்த டைம்ல. ஏன் விஜயோட அப்பா எஸ்ஏசி அவர்கள் கூட விஜய் ஒரு ஹீரோ மெட்டீரியலா பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவரை வச்சே பல படங்கள் டைரக்ட் பண்ணதெல்லாம் வேற கதை. ஆனா இதெல்லாம் நடந்தது ஒரு டைம்ல. இப்ப விஜயோட லெவலே வேற. விஜயை நம்பி பல நூறு கோடிகள் போடுறதுக்கு எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் தவமா தவம் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரசிகன். விஜய் அவர்களோட படங்கள்லயே ரொம்பவும் ஆபாசமான படம் அப்படின்னா எல்லாருமே ரசிகனை தான் சொல்லுவாங்க. இப்ப வரைக்குமே இந்த படத்தை ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கதையோ அல்ல ஹீரோவையோ நம்பாம சங்கவியோட கவர்ச்சியை மட்டுமே நம்பி எடுக்கப்பட்ட படம் தான் இது. அவங்க பாத்ரூம்ல குளிக்கும் போது சோப்பு போடுற அளவுக்கு தரம் தாழ்ந்து இந்த படத்தை எடுத்து வச்சிருந்தாங்க. விஜயோட அப்பா சந்திரசேகர் இந்த படத்துல எல்லை மீறி சில சீன்ஸை வச்சிருந்தாரு. அதாவது விஜயோட மாமியாரா வரக்கூடிய ஸ்ரீவித்யாவுக்கு சோப்பு போடுற மாதிரி இந்த படத்துல சில காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வேற விஜய் ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா விஜய் சும்மா வச்சு செஞ்சுட்டாங்க. அவர் ஒரு விளையாட்டுத்தனமா அந்த இன்டர்வியூலையும் பேசினாரு, இந்த சீன்லையும் நடிச்சிட்டாரு. ஆனா அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் விஜய் மேல எக்கச்சக்க பேட் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவா. மறுபடியும் எஸ்ஏசி டைரக்ட் பண்ண படம் தான் இது. இந்த படத்துல சங்கவியோட கவர்ச்சிக்கு பதிலா சுவாதியோட கவர்ச்சியை வச்சிருப்பாங்க. சுவாதி இந்த படத்துல நடிச்ச சீன்ஸ்லாம் சில பேருக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். மத்தபடி கதையெல்லாம் தமிழ் சினிமாவில அடிச்சு துவைச்ச காதல் கதை தான். இந்த படத்துல தமிழ் சினிமாவோட கேவலமான ஒரு பாடல் இடம்பெற்றது அப்படின்னு ஓப்பனா மீடியாவிலேயே போட்டிருந்தாங்க. அதுதான் மருமகனே அப்படின்ற பாடல். இந்த பாட்டோட லாஸ்ட் லைன் ஞாபகம் இருக்குல்ல, சின்ன பொண்ணு வேணுமா பெரிய பொண்ணு வேணுமா அப்படின்னு மாமனார் கேட்க அத்தை மட்டும் போதும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த லிரிக் அமைஞ்சிருக்கும். இது நம்ம ஜென்ரேஷனுக்கு செம ஜாலியா சூப்பரா எடுத்துக்கலாம். இந்த லிரிக்கை இப்போ உள்ள ஜென்ரேஷன் வேணா செம ஜாலியா இருக்கலாம். அப்பவும் சில பேருக்கு வைபா இருந்திருக்கும். ஆனா பாதி பேர் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு முகம் சுளிச்சு போனது வேற கதை. தேவா படத்தை முகம் சுளிக்கக்கூடிய படம் அப்படின்னு அந்த டைம்ல நிறைய மீடியாவிலேயே போட்டுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தூர பாண்டி. தன்னை வச்சு சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு மாபெரும் ஹிட் கொடுத்த டைரக்டர் அப்படின்றதுனால காசு கூட வாங்காம விஜயகாந்த் இந்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்திருப்பாரு. ஆனா படத்தோட ஃபுல் கதையும் கேட்டாரா அப்படின்னா அது எனக்கு தெரியல. இந்த படத்துல விஜய் ஹீரோவா ஹீரோயினா யுவராணி நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒண்ணுமே இருக்காது. முழுக்க முழுக்க யுவராணியை ரொம்ப கவர்ச்சியா காமிச்சே படத்தை நகர்த்திக்கிட்டு இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷ்ணு. அப்பாவோட டைரக்ஷன்ல மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமான விஜயோட இன்னொரு படம் தான் விஷ்ணு. கதை ஒன்னும் இதுல பெருசா இருக்காது. மறுபடியும் சங்கவி தான் இந்த படத்தோட பிளஸ் பாயிண்டா இருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா தான் சங்கவியும் விஜயும் லவ் பண்றாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியாகிச்சு. ரெண்டு பேரும் உருகி உருகி லவ் பண்றாங்கன்னு கூட மீடியாவுல போட்டிருந்தாங்க.
இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே கவர்ச்சியில ஒரு படி மேல இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்துல சங்கவியும் விஜயும் ஆத்துல பேசிக்கக்கூடிய சீனை பாக்குறதுக்காகவே எக்கச்சக்க இளம் ரசிகர்கள் முண்டி அடிச்சுட்டு தியேட்டருக்கு வந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெஞ்சினிலே. கொஞ்சம் கொஞ்சமா விஜய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது தான் இந்த படத்துல தேவையே இல்லாம நடிச்சாரு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணதும் அவங்களோட அப்பா எஸ்ஏசி தான். இந்த படம் ரொம்ப ரொம்ப பழைய கதை அப்படின்னு சொல்லலாம். அதையும் ரொம்ப பழமையா இயக்கி மக்களை வேற சோதிச்சாங்க. இந்த படத்துல விஜய் வேற உசுப்பேத்தி விட்டு இனிமே இவர் தான் கவர்மெண்ட், டீனேஜர்ஸோட முதல்வரே விஜய் தான் அப்படின்லாம் பயங்கரமா ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. மக்கள் இந்த படத்தை மொத்தமா புறக்கணிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.